Makkal Nirubar channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு அரசியல் ப்ளஸ் சினிமா கலந்த ஒரு அதிரடி எதிரடி ரெண்டுமே இருக்குதுல, அதை பற்றி பார்க்க போகிறோம். வந்து சென்னையில் வந்து விருகம்பாக்கம் தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கிறவர் ஏஎம்பி பிரபாகர் ராஜா. இவர் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கட்சியின் சீனியர்கள், இந்த பகுதியினுடைய முன்னணியினர், இந்த பகுதியில் இருக்கிற பிரபலங்கள், இவர்களெல்லாம் மீறி வந்து ஒரு இளைஞரணியில் இருந்து இளைஞரணிக்கு இன்னும் ஒரு கோட்டாள்ன்ற பேரில் அவருக்கு தலைமை, திமுக தலைமை வந்து சீட்டு கொடுத்தாங்க. அதில் அமோகமாக ஜெயித்தார். அதற்கு பிறகு அவர் தொகுதி அலுவலகம் அப்படி இப்படின்னு போட்டு கொஞ்சம் ஏரியா விருகம்பாக்கம் தொகுதி மக்கள்கிட்ட கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தார். இவருடைய தந்தையார் வந்து புகழ்பெற்ற வணிகர் சங்க பேரவையினுடைய தலைவராக இருக்கிற ஏஎம் விக்ரமராஜா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் தமிழ்நாடு வணிகர் பேரவையினுடைய தலைவராக மட்டும் இல்லாமல் அகில இந்திய வணிகர் பேரவையினுடைய தலைவராகவும் இப்போ செயலாளர் ஏதோ ஒரு அகில இந்திய அளவில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்றவர், வணிகர்கள் மத்தியில் மிக செல்வாக்கு பெற்றவர். அவருடைய பையன் ஏஎம்பி பிரகாஷ் ராஜா, அவர் நல்லா தான் போய்கிட்டு இருந்தார். இப்போது என்னென்னா நமக்கு சமீபத்தில் அவருக்கு தகவல் வந்து, இந்த தகவல் வந்து நம்ம கேள்விப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து நடிகை ரேகா நாயர் அப்படின்னா புகழ்பெற்றவங்க, சோசியல் மீடியாவில் புகழ்பெற்ற நடிகை. அவங்க வந்து பார்த்திபனுடைய இரவின் நிழல் அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய காட்சியில் நடித்து சர்ச்சையாகி, அந்த சர்ச்சையால் வந்து பல யூடியூப் சேனல்களில் சர்ச்சையாகி, அந்த சர்ச்சையால் இன்னொரு யூடியூப் சேனல் சர்ச்சைக்குரிய நபரால் சர்ச்சையாகி அப்படின்ட்டு மாற்றி மாற்றி காரி துப்பி, ரெண்டு பேரும் அந்த சர்ச்சைக்குரிய நபரும் ரேகா நாயரும் மாற்றி மாற்றி காரி துப்பி, அது ஒரு ஸ்டண்ட்டு ஓடிச்சு. அது ஒரு கதை. அது ஒரு 6 7 7 8 மாதம் முன்னால் வைங்க. அந்த ரேகா நாயர் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து ஒரு திருமணம் ஆகிருக்கு. திருமணம் ஆனவர் தான் அவர். அவங்களுக்கு வந்து 12 வயசு 13 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அவர்கள் தனியாக வந்து நடிச்சிருந்தாங்க. அப்புறம் சில சோசியல் மீடியாக்களில், பொதுவாக சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய நடிகை தான். பல எல்லா கேள்விகளுக்கும் வந்து ஓப்பனாக தில்லா பதில் சொல்லக்கூடிய நடிகை தான். சினிமாக்குள்ளே இருக்கிற இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கலாச்சாரத்தை பற்றி கூட ரொம்ப ஓப்பனாக பேசுனாங்க. உண்மைதாண்டா இருக்கத்தாண்டா செய்து நாசமாக போகிறவங்களான்ற ரேஞ்சுக்கு பேசக்கூடிய நடிகை தான். இப்போ நம்ம என்னென்னா ஒரு மாதம் 2 மாதத்துக்கு மேலே கேள்விப்பட்டது என்னென்னா, இந்த நம்ம விருகம்பாக்கம் தொகுதியினுடைய எம்எல்ஏ பிரபாகர் ராஜாவும் ரேகா நாயரும் வந்து திருமணம் செய்துக்கிட்டதாக ஒரு தகவல் முதல்ல வந்துச்சு. அதற்கு பிறகு இல்லையே, அப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டா தான் எப்படினாலும் வந்து சோசியல் மீடியாவில் வந்துடும், இல்லை பொதுவாக ஒரு செய்திகளில் வந்துடும், இல்லை திருமணம்ன்றது என்ன மறைக்கக்கூடிய விஷயம் இல்லையா, அந்த மாதிரி அதாவது கணவன் இல்லை ரைட்டு ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தான். இல்லை இல்லை அப்போ திருமணம் ஆகலை அப்படின்ட்டு ஒரு ஆமாம், அது ஒரு திருமணம் ஆகலை, கொஞ்சம் கோயிங் ஸ்டடி, இந்த லிவிங் டுகெதரு அப்படி இப்படின்னு நம்ம இந்த ஆங்கிலத்தில் எல்லோரும் வார்த்தையில் சொல்கிறாங்கல்ல, நம்ம அதை வந்து பச்சையாக சொல்ல முடியாது. அதனால் அவர் என்னென்னா ரேகா நாயர் கூட சேர்ந்து வாழ்கிறாரு அப்படின்ற மாதிரி கூட ஒரு தகவல் வந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோக்களும் வந்து கூட ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னால் கூட நம்ம கவனத்துக்கு வந்துச்சு. நம்ம அதை போய் பெருசாக எடுத்துக்கல. சரி, இது ஏதாவது அதை மார்க்கிங் பண்ணி போட்டு இது எதுக்கு நம்ம போட்டு அதை பெருசாகிக்கிட்டுன்னு கூட நம்ம அதை விட்டாச்சு. அப்புறம் பார்த்தா நேற்று முந்தா நாளுக்கு பார்த்தா ஒரு விஷயம் நடந்ததாக ஒரு தகவல் வந்துச்சு. என்னென்னு கேட்டால், இவர் வந்து பிரபாகர் ராஜா வந்து சமீபமாக, பிரபாகர் ராஜாவுக்கும் வந்து மனைவி குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. அவருடைய தகப்பனார்ன்ற ஒரு மிகப்பெரிய விஐபி, தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச விஐபின்ற எல்லாருக்கும் தெரியும். இவர் என்னென்னா இப்போ சமீபமாக வீட்டுக்கு போகிறத குறைச்சிட்டாரு போக்குவரத்தை. அப்படிங்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அது யாராக இருந்தாலும் என்ன இப்போ என்ன போக்குவரத்து இல்லை, வர்றது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னோன்னா, பிரபாகர் ராஜாவுடைய மனைவி தரப்பு, அவருடைய அப்பா, அவருடைய உறவினர்கள் தரப்பு, பிரபாகர் ராஜாவுடைய தாயார் தகப்பனார், இவங்கெல்லாம் வந்து என்ன ஏது ஏன் வரல, எங்கே போகிறான் ஏது போகிறான் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இவர் அந்த ரேகா நாயர் அப்படின்ற அந்த நடிகைக்கு வேளச்சேரி பகுதியில், வேளச்சேரியோ பட்டினப்பாக்கமோ ஏதோ ஒரு ஏரியா சொன்னாங்க. இப்போ அது மடிப்பாக்கம்னு தெரில, வேளச்சேரி பகுதின்னு சொன்னாங்க. அந்த பகுதியில் ஒரு பெரிய அளவில் ஒரு வீடு எடுத்து கொடுத்து அங்கே கூட அங்கே வந்து அங்கே தான் அதிகமாக வந்து போகிறது தங்குறது. அவரோட அந்த ரேகா நாயருடைய வந்து லிவிங் டுகெதரு கோயிங் ஸ்டடி இந்த பாணியில் லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்காரு அப்படின்ட்டு ஒரு தகவலை அப்படியே மெல்ல எல்லா ஏரியாவுக்கும் நம்ம வந்து பத்திரிகையாளர் முறையில் நம்மளும் 4 இடங்களை கேள்விப்பட்டோம். சரி, அது அவர் பாடு, பணம் இருக்கிறவன் பாடு, தான் என்னத்தையும் பண்ணிட்டு போகிறான், நமக்கு என்ன இருக்குது. அதனால் இது நல்லா நடக்கக்கூடிய விஷயந்தான். நடிகை வந்து ஒரு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணுறது, அவங்களுடைய லைஃப்பில் கல்யாணம் பண்ணுறது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க அது ரெண்டாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம், அதை பற்றி நடிகையும் கவலைப்படாது, அரசியல்வாதியும் கவலைப்பட மாட்டார். அது அவருடைய பணம் இருக்கிறவன் பாடுன்னு நம்ம போயிடுவோம். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போது ஒரு 3-4 நாளைக்கு முன்னால் அந்த ரேகா நாயர் வீடு தேடி போய் பிரபாகர் ராஜாவினுடைய தகப்பனார் வந்து விக்ரமராஜா அவர்கள் வந்து அவருடைய நண்பர்கள், அவருடைய குழுவினர் எல்லாரும் போய் அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த பெண்ணை வந்து தாக்குனதாகவும், அந்த பெண்ணை வந்து கடுமையாக மிரட்டிட்டு அந்த பெண்ணை வந்து கடுமையாக மிரட்டி கடுமையாக தாக்குனதாகவும் ஒரு தகவல் வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் 2 நாளாக அது என்ன பெருசாக அந்த அளவில் யாரும் இதாகாததுனால சரி நம்மளும் வந்து அதை வந்து சரி ரைட், அது உண்மையாக பொய்யான்னு நம்மளுக்கும் தெரியலை. அதை நம்ம வந்து ஏதோ நமக்கு வந்து உறுதியான தகவல் தான் நமக்கு சொன்னவர் வந்து உறுதியான நபர் தான், நல்லா ஒரு நம்பகத்தன்மையான நபர் தான் அவர். என்னென்னா நம்மளும் வந்து சேர்ந்து கேள்விப்பட்டு இப்போ ஒரு நேரத்துலேருந்து முந்தா நாள் நேரத்துலேருந்து நம்மளும் ரேகா நாயர் தரப்புக்கு ரேகா நாயர்கிட்டே பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி ரேகா நாயர் நம்பருக்கு தொடர்ந்து விடாமல் முயற்சி பண்ணி பார்க்குறோம். சுவிட்ச் ஆப்புன்னு. பொதுவாக அந்த நடிகை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுற பழக்கம் கிடையாது. இரவு நேரங்களில் அவங்க ஓய்வு நேரங்களில் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது எல்லாருடைய வாடிக்கை தான். ரேகா நாயரை பொறுத்தளவு சுவிட்ச் ஆஃப் பண்ணுற பழக்கம் கிடையாது. இப்போ நேரத்துலேருந்து இன்ன வரைக்கும் 3 நாளாக ட்ரை பண்ணோம், பார்த்தா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஒரு வேளை வந்து நமக்கு இது வந்து ஒரு வகையாக வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கலாம்ன்றதை உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் நம்ம இந்த ரேகா நாயருடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் தான் இப்போ நம்ம வந்து பெரிய சந்தேகத்தை கிளப்புது. பொதுவாக வந்து அரசியல்வாதிகள் செல்வாக்கு கோடி கோடியாக வச்சுருக்கிற ஆட்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி சினிமா நடிகைகள் வந்து சிநேகம் வச்சுக்கிறது, அதனால் வந்து ஆதாயம் அடைகிறது, இதெல்லாம் வந்து காலங்காலமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயந்தான். இதில் வந்து ஒன்றும் பெரிய நாட்டில் நடக்காத ஒன்றும் பெரிய அதிசயம், பேரதிசயமோ பேர் அதிர்ச்சியோ கிடையாது. இதில் வந்து பிரபாகராஜாவுடைய அந்த தகப்பனார் நடந்துக்கிட்ட விதம் தான் நமக்கு வந்து ஒரு பெரிய அளவில் அதிர்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னா கூப்பிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆயிடுச்சு, சரி இத்தனை வருஷம் ரைட்டு, இத்தனை மாதம் பழகினா ஏதோ ஒன்று செட்டில்மெண்ட்டு பண்ணியிருக்கலாம், பண்ணிடுறான், அதனால் சைலண்டாக ஒதுங்கிருமா. ஒரு ஆளுங்கட்சியில் ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பையன், அதனால் இருக்கிறது ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு பெரிய அளவில் டேமேஜ். ஏன்னா இப்போ திமுகவை பொறுத்தளவு வேறு எந்த ஆட்சி ரீதியாக வந்து எந்த ஒரு இது இல்லாட்ட எந்த ஒரு கெட்ட பேர் இல்லாமல் போயிட்டு இருந்தால் கூட போயிட்டு இருக்குது, அதான் உண்மையும் கூட. இந்த மாதிரி அவுட்ரிங் விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து என்னென்னா திமுக வந்து கடுமையாக வந்து கொஞ்சம் அதுக்கு ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியும் கொஞ்சம் கெட்ட பேர் வந்து ஏற்படுத்துதுன்றதான் நமக்கு ஒரு மைண்டுக்குள்ளே ஓடுற விஷயம். என்னென்னா இதே மாதிரி ஒரு விஷயம் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து தமிழகமே அறிந்த ஒரு ஐபிஎஸ் பெண் ஐபிஎஸ் அதிகாரி, அந்த ஐபிஎஸ் அதிகாரியுடைய மகன் வந்து அப்போ உச்சபட்சமாக இருந்த கவர்ச்சி நடிகை ஒருவரோட வந்து தொடர்பாகி அந்த நடிகை வீட்டுக்கு போக்குவரத்தெல்லாம் உண்டு. ஒரு கட்டத்தில் அந்த நடிகை கல்யாணம் பண்ணுற அளவுக்கு அவர் முடிவு பண்ணும்போது தான் அந்த ஐபிஎஸ் அதிகாரி தரப்புலேருந்து நடிகையை கூப்பிட்டு பலமாக மிரட்டி பலமாக கவனித்துனா மிரட்டி கவனித்துனா பணம் கொடுத்து கவனித்து அந்த நடிகை வந்து அதோடு இவனை வந்து மறந்துரு அப்படின்ற மாதிரி பேக்கப் பண்ணி அந்த நடிகை அப்படியே அனுப்பிட்டாங்க. இப்போ அந்த நடிகைக்கு 20 வயசு 22 வயசில் பையனே இருக்கான். இது வந்து 25 ஆண்டு முன்னால் நடந்தனால 20 கல்யாண வயசில் பையன் வந்துட்டான். அந்த மாதிரி இவர் இந்த விஷயத்தில் வந்து பிரபாகராஜா தரப்பு வந்து ரேகா நாயரை கூப்பிட்டு பேசி அவன் உனக்கும் கல்யாணம் ஆகி பிள்ளை இப்போ பொம்பளை பிள்ளை 14 15 வயசில் இருக்குது, அவனுக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி இருக்குது, ஒரு ஆளுங்கட்சியில் எம்எல்ஏவாக இருக்கான், அரசியலில் வந்து வளரக்கூடியவன், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நல்லது இல்லாமா அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லியிருந்து அவர்கள் பாணியிலே கொஞ்சம் கடுமையாக கூட சொல்லியிருக்கலாம். அது அந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கடுமை காட்டுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஒரு குடும்ப பிரச்சனை அப்படிங்கும்போது நாலு சோத்துக்குள் நடக்க வேண்டிய விஷயம் வந்து இப்போ ஊருக்கே தெரிகிற அளவுக்கு கொண்டாந்துருக்கிறதா ஒரு கொண்டாந்துட்டாங்க. இது நம்ம காதுக்கு வந்த தகவல் தான். இதை எப்படி உறுதிப்படுத்தணும்னா ரேகா நாயர்கிட்ட தான் நம்ம வந்து உறுதிப்படுத்தலாம்னு பார்த்தோம். ரேகா நாயர் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்பு. அது வந்து ரேகா நாயரே வெளியில் வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்ததா நடக்கலையா அப்படின்னு சொன்னாதான் இது உண்மையா பொய்யா அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேவா நண்பர்களே, வணக்கம்.